ஹோசூரில் உங்களுக்கு ப்ராப்பர்ட்டி இருக்குது, அந்த ப்ராப்பர்ட்டியை நீங்கள் சேல் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, பட் எப்படி சேல் பண்ணுறது அப்படின்னு உங்களுக்கு தெரியல அப்படின்னா நீங்கள் கவலைப்படாதீங்க. Nine five eight five one seven eight seven zero three அப்படிங்கிற நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். நாங்கள் உங்களோட இடத்த வந்து பார்த்து வெரிஃபை பண்ணிவிட்டு சேல் பண்ணி கொடுக்குறோம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். All Indians welcome to S T S Hosur. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி எதுன்னு பார்த்தீங்கன்னா, ஹோசூரில் இருக்கக்கூடிய ஃபார்ம் லேண்ட். இந்த ஃபார்ம் லேண்ட் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹோசூர்லேருந்து பாகலூர் ரோட்டில் ட்ராவல் பண்ணுறப்ப, அதாவது ஹோசூர் டு மாலூர் ரோட்டில் ட்ராவல் பண்ணுறப்ப பாகலூருக்கு முன்னாடி டூ கிலோமீட்டர் பிஃபோராகவே இந்த ஃபார்ம் லேண்ட் இருக்குது. ஸோ இங்கேருந்து ஹோசூருக்கு ஒரு டென் கிலோமீட்டர் வரும், பாகலூருக்கு டூ கிலோமீட்டர் வரும். இதுக்கு நியர்பையில் ஒரு ஒன் கிலோமீட்டரில் ரிங் ரோடு வந்து ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. இதில் இப்போ நம்ம பார்க்க போகிற இந்த ஃபார்ம் லேண்டில் வந்து mango tree and teak wood இருக்குது. தொடர்ந்து வீடியோ வாட்ச் பண்ணுங்கள். ஹோசூரில் ப்ராப்பர்ட்டி வாங்கணும் அப்படின்னு உங்களுக்கு ட்ரீம் இருந்தால் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம சேனலுக்கு எதாவது நீங்கள் சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சா லைக் பண்ணி உங்கள் மொபைலில் இருக்கக்கூடிய சோசியல் மீடியா குரூப்ஸ்லாம் நம்ம வீடியோ ஷேர் பண்ணுங்கள். இந்த ஃபார்ம் லேண்டோட ஏரியா வந்து ஒரு பிளாட்டோட சைஸ் வந்து எயிட்டிக்கு one twenty, nine thousand six hundred square feet இருக்கும். இதை சென்ஸில் பார்த்தோம்னா டுவெண்ட்டி டூ சென்ட்ஸ் இருக்கும். இப்போ இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக சிக்ஸ் பிளாட் இருக்குது. அந்த சிக்ஸ் பிளாட் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சவுத் சைடு ஒரு பிளாட், அதுக்கு பேக் சைடு நார்த் சைடு ஒரு பிளாட், இந்த மாதிரி த்ரீ வந்து சவுத் பிளாட், த்ரீ வந்து நார்த் பிளாட் அப்படி இருக்கும். இதை நாங்கள் வந்து ரெண்டு ரெண்டு பிளாட்டாக தான் கொடுக்குறோம். சவுத்தில் ஒன்று, நார்த்தில் ஒன்று, சவுத்தில் ஒன்று, நார்த்தில் ஒன்று, அந்த மாதிரி தான் நீங்கள் எடுத்துக்க முடியும். ரெண்டு ரெண்டு பிளாட்டாக நீங்கள் பை பண்ணிக்கலாம். ஸோ அப்போ உங்களுக்கு டபுள் சைடு ரோடு கிடைக்கும். So big size sixty feet road இருக்குது. அதுலேருந்து டிவைட் ஆகி ஒரு மூணாவது பிளாட்டாக உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபைவ் ஃபீட் ரோட்டில் இந்த பிளாட் கிடைக்குது. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த பிளாட்டோட டைமென்ஷன், ஒரு பிளாட்டோட டைமென்ஷன் வந்து எயிட்டிக்கு ஒன் டுவெண்ட்டி. ரெண்டு பிளாட்டாக நீங்கள் எடுக்கிறப்ப எயிட்டிக்கு டூ ஃபார்ட்டி கிடைக்கும். என்னுடைய ப்ரைஸ் வந்து ஸ்கொயர் ஃபீட் வந்து ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ். இது வந்து ஸ்லைட்லி நெகோசியபிள் இருக்கும். இது ஒரு பட்டா லேண்ட். இதை நீங்கள் பை பண்ணிவிட்டு அக்ரிகல்ச்சர் பண்ணலாம். இல்லை இந்த ஏரியாவில் இப்போ நடைமுறையில் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய ஃபார்ம் லேண்ட், ஃபார்ம் ஹவுஸ், இந்த மாதிரி உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ப்ராப்பர்ட்டி யாருக்காவது தேவைன்னு நினச்சிங்கன்னா nine five eight five one seven eight seven zero three அப்படிங்கிற நம்பருக்கு கான்டெக்ட் பண்ணுங்கள். நீங்கள் கால் பண்ணுறப்ப கால் ரீச் ஆகல, ஏதாவது இஷ்யூ இருக்குன்னா வாட்ஸ்அப்பில் சேட் பண்ணுங்கள், கண்டிப்பாக ரிப்ளைஸ் வரும். இது வரைக்கும் சப்போர்ட் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ், சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்குமே thanks பண்ணிக்கிறேன். மீண்டும் ஒரு யூஸ்ஃபுல்லான ப்ராப்பர்ட்டியை நான் உங்களுக்கு தருவேன் நம்புகிறேன். Bye bye.